வணக்கம், வாழ்க வளமுடன். மகாகணபதியின் கடாட்சத்தினாலும் குரு கிருப்பையினாலும் அம்பாளுடைய பரம அனுகிரகத்தினாலும் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய ஸ்லோகம் 35. கண்டாதக்கடி பர்யந்த மத்தியகூட்டஸ்வரூபிணி சக்தி கூட்டைகதாபன்ன கட்யதோ பாகதாரிணி அப்படின்னு சொல்லக்கூடியது. ஒரே நாமா, முதல் லைன் ஒரே நாமா, செகண்ட் லைனும் ஒரே நாமாவாக வரக்கூடியது. பிரித்து படிக்கக்கூடாது, அர்த்தத்துக்காக தான் நம்ம பிரித்து படிக்கிறோம். ஸோ தேவியினுடைய மூன்று, அவளுடைய பஞ்சசாட்சரி வித்தியானது மூன்று பாகங்களாக பிரிக்கப்படுகின்றது. 15 அக்ஷரங்களை கொண்டது, மூன்று பாகங்களாக பிரிக்கப்படுகின்றது. அது ஒன்னொன்று ஒரு ஒரு பாகமாக கணக்கு பண்ணுறோம். முதல்ல தேவியினுடைய அவள் அக்னி குண்டத்திலேருந்து வந்தப்போ அவளுடைய முகமானது வெளியில் வந்ததுனால முதல்ல வாக்பவ கூட்டம், அடுத்தது ரெண்டாவதாக இருக்கக்கூடியது காமராஜ கூடம், மூணாவதாக இருக்கக்கூடியது சக்தி கூடம். அப்படி மூன்று கூட்டங்களா அப்படின்னா மூன்று பாகங்களாக பிரிக்கப்படுகின்றது. அதுல கழுத்து கண்டம், கட்டினாக்க இடுப்புக்கு, அதாவது கழுத்திலிருந்து இடுப்பு வரை உள்ள அந்த பாகமானது தேவியினுடைய பஞ்சசாட்சரி மந்திரத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாவது இதாக இருக்கக்கூடிய மத்திய கூட்டம். அது இச்சாசக்தி வடிவம், ஆசைப்படுறது. அப்போ தேவியினுடைய படைக்கும் சக்தியான அந்த கிரியாசக்தி வெளிப்படக்கூடிய அந்த இடம்தான் இடுப்பினுடைய பாகம். இப்போ மந்திரத்தினுடைய கடைசி பகுதி தான் சக்தி கூடமாக அமைந்திருக்கின்றது. இந்த இடத்துல அந்த மத்திய கூடமாக அமைந்திருக்கக்கூடியது தேவியினுடைய இச்சாசக்தி. மூன்றாவதாக இருக்கக்கூடியதுதான் கிரியாசக்தி. அது இடுப்பிற்கு கீழ் உள்ள பாகம். இடுப்பிற்கு கீழ் உள்ள பாகத்துக்கு ரொம்ப வர்ணனை கிடையாது. மந்திரத்தின் கடைசி பகுதி அது சக்தி கூடமாக அமைந்திருக்கின்றது. மூல 36வது ஸ்லோகம். மூல மந்திராத்மிகா மூல கூட திரய களையபரா. மூல மந்திரம், தேவியினுடைய பஞ்சதசாட்சரி மந்திரமானது மூல மந்திரமாக ரொம்ப விசேஷமான மந்திரமாக அமைந்திருக்கக்கூடியது. அது 15 அக்ஷரங்களை கொண்டது. மனிதனுக்கு 4 புருஷார்த்தங்களையும் கொடுக்கக்கூடியது. அறம், பொருள், இன்பம், வீடு. அதை 4 புருஷார்த்தங்களுக்கும் காரணமான மூலமாக இருப்பதால் மூல மந்திரமாக அது கருதப்படுகின்றது. தேவியினுடைய மந்திரங்களை அனவரதம், இடைவிடாமல், எப்படி ஒரு தைலதாரை இருக்குமோ அதுபோல இடைவிடாமல் சிந்திப்பதனால அந்த மனனம் செய்பவன் தேவியினுடைய சொரூபமாகவே மாறிவிடுகின்றான் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்கின்றது. தேவி அவ தானாக மாறுகின்ற அந்த உணர்வை தருபவதால் யார் சொல்கின்றானோ, யார் ஜபிக்கின்றானோ அவனுக்கு தேவியினுடைய அந்த பாவம் கிடைக்கின்றது. அதை விட முக்கியம் இந்த பிறப்பு இறப்பு என்று சொல்லக்கூடிய இந்த சூழல் அப்படின்னா ஒரு சக்கரம் மாதிரி அதில் மாட்டின்னு இருக்கோம் இல்லையா? அந்த ஜனன மரண போராட்டத்திலிருந்து தேவியினுடைய சிந்தனையினால எப்பொழுதும் அந்த மந்திரத்தை ஜபித்து கொண்டிருப்பதால் சம்சார அந்த சூழலிலிருந்து வெளிவருகின்ற ஒரு பாதுகாப்பான ஒரு சூழ்நிலையை தேவி தருகின்றாள். ஸோ பிறவி தலையிலிருந்து விடுவிக்கக்கூடியது பஞ்சதசாட்சரி மந்திரம். ரொம்ப டீட்டெயிலாக பேசக்கூடாது, ஏன்னா அது வந்து குருமுகமாக உபதேசமானவர்களுக்கு மாத்திரம்தான் அந்த பஞ்சதசாட்சரி பத்தி ரொம்ப டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு அதிகாரம் இருக்கு. மற்றவர்கள் நமக்கு ஓரளவுக்கு அப்படி மேலோட்டமா பஞ்சதசாட்சரினா என்ன, அதுக்கு எத்தனை அக்ஷரங்கள் இருக்கு, அது என்ன பாகமாக தேவியினுடைய மந்திரத்துல வருது, சொல்வதனால் என்ன பலன்கள், இது வரைக்கும் நமக்கு தெரிஞ்சாலே போறோம் இல்லையா? பலன்கள் தெரிஞ்சாலே போறோம், நம்ம கொஞ்சம் இன்ட்ரெஸ்டா படிப்போம் அதை. அதனால அந்த பஞ்சசாட்சரி மந்திரத்தை பத்தி ரொம்ப வியாக்கியானம் சொல்லக்கூடாது. குருமுகமாக உபதேசமானவர்கள் மட்டுமே அதை சொல்லவும் வேண்டும். நம்ம யூடியூப்லேயும் ஃபேஸ்புக்லேயும் இதெல்லாம் பார்த்து அந்த மந்திரங்களெல்லாம் பரீட்சை பண்ணி பார்க்கக்கூடாது, ஏன்னா ரொம்ப வீரியம் மிக்க மந்திரங்கள் அதெல்லாம். அதனால குருமுகமாக உபதேசம் வாங்கி கொண்டு அதுக்கப்புறம் அதெல்லாம் ஜபிக்க வேண்டும். அதற்கு நிறைய வழிமுறைகள் இருக்கு. எடுத்த எடுப்புல நமக்கு அந்த மந்திரங்கள்லாம் கிடைக்காது. நிறைய மந்திரங்களை ஜபிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த மந்திரங்கள்லாம் கிடைக்கும் இல்லையா? சரி, இது ஒரு சின்ன தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் நம்ம சொல்றோம், அவ்வளவுதான். அடுத்தது 30 மூல மந்திராத்மிகா, அதுலேயே தான் 36ல தான் மூல மந்திராத்மிகா மூல கூட திரய கலேவரா. அந்த மூலமாக இருக்கக்கூடிய அந்த மந்திரம் மூன்று பிரிவாக மூலக்கூட திரய, திரயம்னாலே மூணு, மூன்றாக பிரிகின்றதுன்னு பார்த்தோம். காமராஜம் சக்தி, வாக்பவம் காமராஜம் சக்தி. அப்ப வாக்பவ கூட்டம், காமராஜ கூட்டம், சக்தி கூட்டம். வாக்பவம்னா முகம், அதாவது சிரசுலேருந்து கழுத்து வரைக்கும் இருக்கக்கூடியது வாக்பவ கூட்டம், கழுத்திலிருந்து இடுப்பு வரைக்கும் இருக்கக்கூடியது காமராஜ கூடம், இடுப்பிற்கு கீழ் உள்ள பாகம் சக்தி கூடம். அது கிளியரா புரிஞ்சுக்கணும், ஏன்னா இது வந்து சம்பந்தம் இல்லாம என்னடா இந்த மாதிரி ஒரு இது வருதே, நமக்கு அப்புறமா ஒரு டவுட் வரக்கூடாது. ஸோ அதனால இந்த மூன்று கூடங்களாக அம்பாளுடைய மந்திரமோ இல்லை அம்பாளுடைய சரீரமோ அதை நமக்கு பிரித்து கொடுத்துக்கிறார்கள். குலாம் ருதைக ரசிகா குல சங்க சங்கேத பாலினி. செகண்ட் லைன் குல அமிர்த ஏக ரசிகா. அதான் குலாம் ருதைக ரசிகா, குலாம் ருதைக ருதைக நம்ம படிக்கிறோம் இல்லையா? குல அமிர்த ஏக ரசிகா, குல அமிர்தத்தில் மட்டுமே ஏக்கமாகனா ஏகாகிர சிந்தையோடு ஒரு முகப்பட்ட மனதோடு அவள் ஈடுபாடு உள்ளவள். சூக்ஷ்மமான மந்திரத்தினுடைய அந்த சக்தி குவிஞ்சு இருக்கக்கூடிய ஒரு இடம் எதுன்னு கேட்டாக்க குலம். குலம்னாக்க குண்டம், குண்டம்ங்கிறது குடம்னு வச்சுக்கலாம். அந்த எல்லா சக்தியும் அப்படியே ஃபுல்லா சேமித்து வைக்கக்கூடிய அந்த இடம்தான் குலம்.
ஸோ ஒவ்வொரு ஜீவனுக்குள்ளேயும் தேவி எப்படி இருக்கா? குண்டலினி சக்தியாக வெளிப்படுகின்றாள். ஸோ இது நம்முடைய எங்க இருக்கு இந்த குண்டலினி சக்தி அப்படின்னு கேட்டா, நம்முடைய ஆசன துவாரம்னு சொல்றோம் இல்லையா, அதிலிருந்து ஒரு நாடி கிளம்புறது, அங்கேருந்து சுஷும்னா நாடின்னு பேரு. அந்த சுஷும்னா நாடி போய் பிரமரந்தத்தோட, அப்படின்னா உச்சந்தலையில இருக்கக்கூடிய பிரமரந்தம். அந்த பிரமரந்தங்கிறது என்ன ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு கேட்டாக்கா, அதுதான் ஜீவனுக்கு அந்த உயிரை கொடுக்கக்கூடிய, அது உள் வழியாதான் அந்த உயிர் பிரவேசிக்கிறது உடம்புக்குள்ள. அப்போ அவ்வளவு முக்கியமான அந்த சகசிர, குழந்தைகளுக்கு தொட்டு பார்த்தா அந்த இடம் தெரியும், ரொம்ப அப்படியே அமுங்கும் அந்த இடம், உச்சந்தலைன்னு சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி அது வழியாகத்தான் நமக்கு அந்த ஆத்மா என்று சொல்லக்கூடியதோ இல்லை உயிர் என்று சொல்லக்கூடியதோ உள்ள நமக்குள்ள பிரவேசிக்கின்றது. அதுபோல குண்டம்ங்கிறது சேமிக்கக்கூடிய அந்த சக்தியை தேக்கி வைத்திருக்கக்கூடிய ஒரு குடம், லைக் பாட் மாதிரி இருக்கக்கூடியது. ஒரு பாம்பு மாதிரி சுருண்டு படுத்திருக்கும், ஒரு பெண் பாம்புன்னு சொல்லிட்டு சித்தர்களுடைய கருத்து. அப்படின்னா அப்படியே சுத்தி 3.5 இன்ச்சுள்ள ஒரு பாம்பாக அது அப்படியே சுத்தி படுத்துன்னு இருக்குமா. ஏன் இந்த இடத்துல பாம்பை பத்தி சொல்றோம், வேற ஏதாவது ஜந்துக்களை பத்தி சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பாம்பு ஒண்ணுதான் ஒரு சவுண்டு கேட்கறதுக்குள்ள அப்படியே சைலண்டா படுத்துன்னு இருக்கிற பாம்பு சர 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 சரன்னு ஏறி போயிடும் இல்லையா. அது போல அந்த குண்டலினி சக்திக்கு ஒரு விழிப்பு நிலை, ஒரு அவேர்னஸ், அந்த போதம் வந்தாச்சுன்னா ரொம்ப மெதுவாலாம் ஊறி ஊறிலாம் போகாது. எப்படி ஒரு அட்டாக் பண்ண வரக்கூடியவனை பார்த்ததும் அந்த பாம்பு அப்படியே கண்ணுக்கு தெரியாம ஓடி மறைஞ்சு போயிடுறதோ, அது போல சரக்குன்னு ஏறி இந்த 6 ஆதார சக்கரங்கள் வழியாக அவள் சகசிராரத்தை அடைந்து அங்கு சிவனுடன் தன்னுடைய பதியுடன் சேருவதால் அந்த அமிர்தம் பெருகி உடல் முழுவதும் வழியும். ஏன்னா அங்கேயும் சக்தி இருக்கு, இங்கேயும் சக்தி இருக்கு. இது ரெண்டும் சேரும் போதுதான் அதனுடைய வீரியம் ஜாஸ்தியாக இருக்கும். 6 ஆதார சக்கரங்கள் என்னன்னு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நம்ம சின்னதாக ஒரு ரீகேப். அதாவது மூலாதாரம், அதற்கு மேல் சுவாதிஷ்டானம், அதற்கு மேல் மணிப்பூரகம், அதற்கு மேல் அநாகதம், அநாகதத்துக்கு மேல் விசுத்தி, விசுத்திக்கு மேல் ஆக்ஞா, ஆக்ஞா அதுக்கப்புறம் சகசிராரம். அப்படி இந்த தேவியினுடைய சக்திங்கிறது அப்படி உள்வாங்க பெற்று எங்க சேர்ந்திருக்கு? குலம்னாலே இன்னொரு அர்த்தம் எடுத்துக்கலாம், குடமாக இருக்கக்கூடிய அந்த இடத்தில் சேமித்து இருக்கக்கூடிய சக்தின்னு எடுத்துக்கலாம். இன்னொன்னு மூன்றாக திருப்புடியாக அறிபவன், அறியப்படும் பொருள், அறிவு. அறிவுனா அதை பற்றிய ஞானம், அது மூன்றையும் குறிக்கக்கூடியதும் குலம்னு தான் பேரு இல்லையா? அதனால இந்த குலத்தில் உறையக்கூடிய அந்த சக்தியானது என்ன பண்றா, நேர போய் சகசிராரத்துல இருக்கும்போது அங்கு ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த சிவனுடைய சக்தியை பிடிச்சு அதன் மூலமாக பெருகக்கூடிய அந்த அமிர்தமானது அந்த சரீரம் முழுவதும் வழிக. அதுதான் ஞானம்ங்கிறோம் இல்லையா? தூங்கி எப்பவுமே இந்த சக்தி வந்து தூங்கிட்டே இருக்குன்னா அப்படியே அசைவு இல்லாம இருக்கக்கூடிய சக்தி. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் என்ன பண்ணு, இந்த சக்தி ஆதார சக்கரங்கள் வழியாக வெளிப்பட்டு அதுதான் நம்முடைய உடம்புல ரத்தமாகவும் மாம்சமாகவும் எலும்பாகவும் ரசமாகவும் எல்லாம் இந்த உடல் வளரக்கூடிய அது பிரதிபலிப்பதற்காக அது இந்த சக்தி தான் நமக்கு உதவுகின்றது. ஸோ இந்த சக்தி இருக்கிறதுனாலதான் நம்முடைய சரீரம் வளர்கின்றது. அப்போ இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாம நடைபெறக்கூடிய இந்த கண்ணுக்கு தெரியாமல் நடைபெறக்கூடிய இந்த செயல்களுக்கு காரணமாக இருப்பதும் இதே குண்டலினி சக்தி தான். இதே குண்டலினி சக்தி தான் நமக்கு பேரறிவு என்று சொல்லக்கூடிய ஞானத்தை கொடுக்கக்கூடியதும். ஏன்னா யோகிகள் இந்த பிராணசக்தி என்ன பண்றா, நல்ல நம்மளும் தான் மூக்கால இழுக்கிறோம், நமக்கும் அதே சக்தி தானே கிடைக்கிறது அப்படின்னாக்கா நம்முடைய வலது மூக்கு இடது மூக்குன்னு பாக்குறோம், இடா பிங்களான்னு சொல்லிட்டு சொல்றோம். ஒண்ணுல சந்திர சக்தி வரும், ஒண்ணுல சூரிய சக்தி வரும். இது உள்ள இழுக்கப்பட்டு வெளியில விட்டுறோம், நமக்கு அதை சேமிக்க தெரியல. பட் இதுவே யோகிகளும் சித்தர்களும் செய்யக்கூடியது என்ன, அந்த வெளியில இருக்கக்கூடிய பிராணசக்தியினுடைய ஆற்றலை எடுத்து உள்ளுக்குள்ள சேமிச்சு அதை ஆதார சக்கரங்கள் வழியாக அதை மேலே ஏத்தி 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 சகசிராரத்துக்கு கொண்டு போய் அவர்கள் அந்த அமிர்த ரசத்தில் அனுபவிக்கின்றார்கள். ஏன்னா மூலாதாரம்ங்கிறது பிருத்திவி தத்துவம். அதனால அங்கேருந்து ஆரம்பிச்சு அதுக்கப்புறம் அந்த பேரானந்தம் கொஞ்சம் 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 கொஞ்சமா அது மேலே ஏறி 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 ஏறி, அதாவது சக்தியாக இருக்கக்கூடியவள் மேல் மேல் நோக்கி அந்த சுஷும்னா நாடின்னு சொல்றோம், மூணாவது நாடியாக இருக்கக்கூடிய இடா பிங்களாங்கிறது ரெண்டு மூக்குலையும் போகக்கூடிய சுவாசம். சுஷும்னாங்கிறது நம்முடைய முதுகு தண்டுன்னு சொல்றோம் இல்லையா, அதுல நம்மளோட ஆசன வாயில இருந்து அந்த அப்படியே ஸ்டார்ட் ஆகுது பேக் போன், அதுல உள்ளுக்குள் கண்ணுக்கு தெரியாத ரொம்ப சுஷ்கமா இருக்குன்னு நம்ம சொல்றோமே, கண்ணுக்கு தெரியாத அந்த ஒரு நாடி இருக்கு, அது பேர் தான் சுஷும்னா நாடி. அந்த நாடி வழியாக இது இந்த அமிர்தமானது மேலே ஏறி போய் சகசிராரத்துல சேர்ந்தால் அது அமிர்தமாக பெருகி நம்முடைய அப்படின்னா என்ன, ஞானம் விகசிக்கும் அந்த நேரத்துல, அவ்வளவுதான். அது வந்தாச்சுன்னா அதுக்கப்புறம் நமக்கு என்ன வேண்டாம், நாமும் பிரம்மமும் ஒன்றுங்கிற அந்த ஒரு ரகசியம் நமக்கு புரிபட வரும். குலாமிருதைக ரசிகா குல சங்கேத பாலினி. குலம்னாக்க திரும்பவும் அதே சக்தி, ரொம்ப ரகசியமான இடத்தில் இருக்கக்கூடிய சக்தி. அது நம்முடைய சரீரத்துல நமக்கு கண்ணுக்கு தெரியாமலேயே அதெல்லாம் நாமளா ரத்தத்தை வந்து நம்ம உற்பத்தி பண்ணி உள்ள கொடுக்குறோம், இல்லை நாமளா வந்து அதனுடைய தசையை உற்பத்தி பண்றோம், எலும்பை வளர வைக்கிறோம்னா எல்லாமே கண்ணுக்கு தெரியாத ஒரு சக்தி அது எல்லாவற்றையும் செய்து கொண்டிருக்கின்றது இல்லையா? அப்ப அது போல இந்த கண்ணுக்கு தெரியாத இந்த குலமாக இருக்கக்கூடியவள் யாருக்கு புரிய வைக்கணுமோ, யாருக்கு அந்த மொழியை சங்கேத, சங்கேதம்னா ரகசியம், சங்கேத பாஷைன்னு சொல்றோம் இல்லையா, ரகசியமான அந்த ஒரு பாஷை மொழி, அதை இந்த குண்டலினி சக்தியை பற்றி அந்த ரகசிய ரகசியத்தை, ரகசிய மொழியை, குல சங்கேதம்னா குலம்னாக்க இந்த இடத்துல குண்டலினி சக்தி, அந்த குண்டலினி சக்தியை பற்றிய சங்கேதத்தை, ரகசியத்தை தகுதி உள்ளவர்கள் மாத்திரம் புரிந்து கொள்ளும்படி காப்பாற்றக்கூடியவள், குலத்தின் ரகசியத்தை காப்பவள் அப்படின்னு குல சங்கேத பாலினி. குண்டலினி பத்தி என்னதான் விளக்கம் சொன்னாலும் அதை அனுபவிக்கும் போதுதான் அதனுடைய இது தெரிய வரும். அறிவோம் அவளின் 1000 நாமங்களை, பணிவோம் அவள் திரு பாதங்களை. வாழ்க வளமுடன்.